கர்த்தரை கோபப்படுத்தி பிரச்சனையை அதிகமாக்காதே, கர்த்தரை பிரியப்படுத்தி அதுல இருந்து வெளியே வா. இன்னைக்கு கர்த்தர் இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற பரலோக ஆலோசனை, நீ கர்த்தரை கோபப்படுத்தி கோபப்படுத்தி உன் பிரச்சனை அதிகமாக்காதே, கர்த்தரை பிரியப்படுத்தி அதுல இருந்து வெளியே வா. நீங்க வீட்டுல போய் லேவியராகமம் 26வது அதிகாரத்தை படிங்க. இப்ப டைம் இல்லை, நீங்க படிங்க. அதுல பாருங்க, ஆண்டவர் கோபப்படுத்துவாங்க. அப்ப ஆண்டவர் கோபத்துல என்ன பண்ணுவார்னா சிட்சிப்பார். எதுக்கு அந்த சிக்ஷைன்னா, இவங்க என்ன பண்ணணும், அதுல இருந்து வெளியே வரணும், தங்கள் கிரியைகளை மாத்தணும். இவங்க மாத்த மாட்டாங்க, இன்னும் சிக்ஷை அதிகமாய் கொண்டே இருக்கிறது. அதாவது சில சொல்லுவாங்க தெரியுமா, இவனுக்கு சொல்லியும் பார்த்தாச்சு, திட்டியும் பார்த்தாச்சு, அடுத்து அடிச்சும் சொல்லி ஒருத்தன் திருந்தல, திட்டியும் ஒருத்தன் திருந்தல, அடிச்சும் ஒருத்தன் திருந்தலைன்னா அடுத்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கரெக்டா தான் சொல்லுங்க. விட்டுரு விட்டுரு விட்டுருவாங்க. இந்த கிளாஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? விட்டுருவாங்க. என்ன மேடம் என்கிட்ட கொஸ்டினே கேட்கல, நீ இருக்கிறியா, நீ அப்படியே இருந்துரு, விட்டுருவாங்க விட்டுருவாங்க. ஆமென். அதாவது மனுஷன் தள்ளுனா கத்தட்ட போகலாம், கத்த தள்ளுனா 40 வருஷம் ஆண்டவர் போராடி பார்க்கிறார் ஜனங்கள்கிட்ட. கடைசியில எப்படி ரிசல்ட் இருக்கும் தெரியுமா? இவர்கள் வழுவி போகிற ஜனம் என்று சொல்லி என் இளைப்பாறுதல் இவர்கள் பிரவேசிப்பது இல்லை என்று கோபத்திலே சுத்தி சுத்தியே அழிஞ்சிட்டாங்க. அதாவது 40 வருஷம் சுத்தி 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 அழிஞ்சு விட்டுட்டாரு கர்த்தர். சிலருக்கு என்னன்னா, ஐயோ ஆண்டவர் என்ன ரொம்ப நெருக்கிட்டு இருக்கிறார், என்ன விட்டா போதும், விட்டா நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம் தெரியுமா? சுத்திட்டே இருப்போம். பிடியில இருந்து 2 அடி தந்தா கூட நம்ம என்னதான் இருப்போம், உள்ளதான் இருக்கிறோம். அதனாலதான் எரேமியா ஜெபம் பண்றார், கர்த்தாவே என்னை தண்டியும், நான் அவமாய் போகாதபடிக்கு அல்ல மட்டா என்னை லைட்டா லைட்டா அப்படி தட்டி விட்டுருங்க ஆண்டவரே, தூதனெல்லாம் விட்டுறாதீங்க ஆண்டவரே, அவனுக்கு ஓங்கனா வெட்டதான். அதனாலதான் தாவீது சொல்லுவார்ல, நான் கர்த்தருடைய கையில் விழுவேனாக. ஏன்னா அவர் அடிக்க வாங்கினாலும் அவருடைய இரக்கம் எப்படி இருக்கு தெரியுமா? அனாதையாக இருக்கிறது. கர்த்தரை பிரியப்படுத்துங்கள். யாத்திராகமம் 23வது அதிகாரம் அதனுடைய 20, 21 வசனங்களை வாசியுங்கள்.
வழியில் உன்னை காக்கிறதற்கு,
வழியில் உன்னை காக்கிறதற்கும்
நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு
நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன் கர்த்தர் சொல்லுகிறார்.
உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும், இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன்.
சொல்லிவிட்டு அடுத்த ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாயிருந்து அவர் வாக்குக்கு செவி கொடு. அடுத்த வார்த்தை, அவரை என்ன படுத்திராத, கோபப்படுத்திராத. உன்னை வழி நடத்துகிற கர்த்தர் என்ன பண்ணிராதனா கோபப்படுத்திராத. அவர் தான் உன்னை பாதுகாத்து அந்த வாக்குத்தத்தத்துக்கு நேர அவர்தான் கொண்டு போகிறார். இந்த பகல் வேளையில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம்முடைய வார்த்தைகளினாலே, நம்முடைய சிந்தையினாலே, நம்முடைய செயல்களினாலே நம்மை வழி நடத்துகிற தேவனை கோபப்படுத்துகிறோமா? அல்லது கர்த்தர் தருகிற வார்த்தைக்கு நம்முடைய செவியை சாய்த்து அதை நம்முடைய உள்ளத்திலே காத்து நம்முடைய உதட்டிலே நிலைக்க பண்ணி கொண்டிருக்கிறோமா? இந்த துர்ச்செய்தியை பரப்புனாங்க பாருங்க. கர்த்தர் சொன்ன இவங்க யாருமே வரமாட்டாங்கன்ட்டாங்க, இவங்க யாருமே கானான பார்க்கவே மாட்டாங்க அப்படின்ட்டாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தேவன் தேவனை அதை பரீட்சை பார்க்கிறது. அப்ப நான் சொன்ன வார்த்தையை ஆபிரகாம் காத்து கொண்டானே. ஆண்டவர் இந்த வாக்கு தத்தத்தை எமோரியர், எபூசியர், ஏத்தியர் இவங்களெல்லாம் துரத்தி ஒரு சந்ததிக்கு கொடுத்தேன்னு சொல்றார். எப்ப சொல்றார் தெரியுமா? ஆபிரகாமுக்கு 86 வயசுல இருக்கும்போது இந்த பிராமிஸ கொடுக்கிறார். ஆபிரகாம் அதை நம்புறான். ஈசாக்கே இன்னும் பார்க்கல. 400 வருஷம் கழிச்சு நடக்கிற ஒரு காரியத்தை ஆண்டவர் பிராமிஸ் பண்றாரு. நம்ம நாளைக்கு நடக்கிறது சொன்னாலே நம்ப மாட்டேங்கிறோம். நம்ம ஆள் என்னன்னா 400 வருஷம் கழிச்சு சொல்ற மேட்டரை ஆபிரகாம் அப்படியே விசுவாசிக்கிறான். அந்த சந்ததி நீ என்னடான்னா அவன் கண்ணுல காட்டிட்டாரு, கண்ணுல காட்டிட்டாரு. கானான் எப்படி இருக்கும்னு காட்டிட்டாரு. அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம் காண்பித்து விட்டார். ஆபிரகாம் கானான்ல இருக்கும் போது கூட அவ்வளவு செழிப்பா இருந்துச்சான்னு தெரியல. ஆனா இப்போ வந்து வாக்குத்தத்தத்தின்படி அது ரொம்ப செழிப்பா, அது ரொம்ப மேன்மையா இருக்கு. கர்த்தர் சொல்லிதான் கொடுக்கிறார். ஏத்தியர் இருக்கிறாங்க, எபூசியர் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. அதே 15 நீங்க வீட்டுல போய் படிங்க. கர்த்தர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதுதான் இப்ப கண்ணுக்கு தெரியுது. இவங்க இருப்பாங்கன்னு சொன்னார், அவங்க இருக்கிறாங்க. இவங்க இருப்பாங்கன்னு சொன்னார், அவங்க இருக்கிறாங்க. ஆண்டவர் எப்பவுமே தெளிவா தான் சொல்லுவாருங்க. ஆண்டவர் தெளிவா தான் சொல்லுவார். ஆமென். நீ நடக்கிற பாதையில் தண்ணீர் இருந்தால் அதை சொல்லுவார். நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன் கூட இருப்பேன். அதை உள்ளத்துல வைக்கணும். யோசுவா காலேப் அதை உள்ளத்துல வைத்தார்கள். உள்ளத்துல வைத்து சொன்னாங்க, இங்க பாரு, இப்ப நமக்கு என்ன தேவை தெரியுமா? ஆமே, கர்த்தர் நம்மில் பிரியமா இருந்தா இதுதான் ரொம்ப தேவை. நம்முடைய போக்கஸ் அதுல பண்ணும். அதை விட்டுட்டு ஏத்தியர் இருக்கிறாங்க, எமோசியர் இருக்கு, எபூசியர் இருக்கிறாங்க, எமோரியர் இருக்கிறாங்கன்னு சொல்லி இல்ல இல்ல, தேவனை கோபப்படுத்தாதிருங்கள்.
நம்பிக்கையிலே நிலைக்க பாருங்கள். நம்பிக்கையிலே நிலைக்கணும்னா நல்ல கவனிங்க, வசனத்தை கேட்கும் போது நமக்குள்ளே நம்பிக்கை உண்டாகிறது. அந்த வசனத்துக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும் போது அது நம்மை நம்பிக்கையில நிலைக்க வைக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு கர்த்தர் உங்களோட ஒரு வார்த்தையை பேசினாரா, அது எத்தனை நாள் உங்கள் உதட்டில் இருக்கிறது? அது எவ்வளவு அந்த வார்த்தையை வைத்து வைத்து வைக்க. அதனாலதான் வசனத்தை நான் அன்பா சொல்லுவேன், திரும்ப திரும்ப நீங்க வார்த்தையை கேளுங்க, திரும்ப திரும்ப வார்த்தையை படிங்க. உங்க மைண்ட்ல வேற வேற அந்நிய சத்தங்களுக்கு நீங்க இடம் கொடுக்காதுங்க. நம்பிக்கை ரொம்ப டவுன் ஆகுதா, உங்க வாயிலே அவிசுவாச வார்த்தை வருதா, அவ்வளவுதான், இனி முடிஞ்சது. நமக்கு தெரியும்லாங்க நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன பேசுறோம். உடனே அந்த வார்த்தை, எந்த வசனம் உங்களோடு பேசுனது, அதை திரும்ப கேளுங்க. அதை திரும்ப, அந்த காலத்துல எல்லாம் திரும்ப போட்டு கேட்க முடியாது. அவங்க நோட்ஸ் எடுத்தா பார்க்க முடியும். அதுக்கு முந்தின காலத்தில் நோட்ஸும் கிடையாது. என்ன சொல்றாங்களோ அது அவங்க மனசுல. அதனாலதான் நீ படுக்கும் போது, நீ எழுந்திருக்கும் போது, நீ நடக்கும் போது, எதுக்குன்னு அந்த வசனத்தை என்ன பண்ணிடாத, மறந்துடாத. இன்னைக்கு நமக்கு எவ்வளவு வசதிகளை, இந்த வசதிகள்லாம் இஸ்ரவேலருக்கு கொடுத்திருந்தா கூட அவங்க பாதி பேர் போயிருப்பாங்க. நான் ஆமென். இன்னைக்கு எப்பனாலும் இந்த டேட்டு போட்டு இந்த செய்தியை தட்டினா வருது. ஆமென். அது போதாதுன்னு ஒரு செய்தியை பல சேனல்ல பலர் பலவித டைட்டில் எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. கேளு, ஏன்னா நமக்கே டவுட்டா இருக்கு, நம்ம இப்படி கொடுத்தோமா? ஒரு டைட்டில பார்த்து இதை கேட்கலன்னா உங்களுக்கு தான் நஷ்டம், எனக்கு நஷ்டமா? ஏன் போட்டோ வர போட்டிருக்கு, அப்படி என்ன செய்தி கொடுத்தோம்? டைட்டில் அப்படி இருக்கும். அப்படி சரி, 4 பேருக்கு நன்மையா போட்டோம். ஆமென். விட்ட விட்ட டைட்டில் வித்தியாசமா இருக்கும். இன்னைக்கு நீ இதை மட்டும் கேட்கல, இன்னையோட உன் கதை முடிஞ்சு. 10 பேர் பார்க்கிற இடத்துல 100 பேர் பார்ப்பாங்க. ஏன்னா அப்படி இருக்கு டைட்டில். இரவு நேரத்தில் ஜெபிக்க வேண்டிய ஒரு 5 குறிப்புகள் அப்படியே ஒரு டைட்டில் பார்த்தேன். நான் எப்ப சொன்னது பார்த்தா அது ஒரு ஆல்நைட் பிரேயர்ல பேசுற 5 குறிப்பு, அதை அப்படியே டைட்டில மாத்தி. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எதுக்கு இதை சொல்றேன்னா, நமக்கு வசனத்தை திரும்ப திரும்ப கேட்பதற்கு பல வாசல்களை ஆண்டவர் திறந்து தந்தோம். அன்னைக்கு தாவீதுக்கு யாருங்க எழுதி கொடுத்தாங்க? ஆனா அவர் சொல்றாரு, அவங்க சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், அவங்களுக்கெல்லாம் எப்படி இந்த பாக்கியம் கிடைச்சது தெரியுமா? அவரை பிரியப்படுத்தினாங்க. அதனால தாவீது எதுல போக்கஸ் பண்றாருன்னா, நான் ஆண்டவரை பிரியப்படுத்துறேன்னா எனக்கு தெரியும், எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற. சத்தம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாவது, தேவனை குறித்த பார்வை. அந்த வசனத்தை மறுபடியும் வாசியுங்கள். சங்கீதம் 57:2.
எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன்.
தேவனாகிய, எல்லாரும் அந்த வார்த்தையை சத்தமா சொல்லுங்க.
அவன் தேவனை யாருன்னு சொல்றான்? உன்னதமான தேவன். எங்க இருந்து சொல்றான் தெரியுமா? அந்த வசனம், அந்த டைட்டில் வாசிங்க.
தாவீது சவுலுக்கு
தாவீது சவுலுக்கு தப்பி ஓடி
தப்பி ஓடி கெபியில் ஒதுங்குகையில்
கெபியில் ஒதுங்குகையில் அப்படின்னு இருக்கு.
தனக்கு
போதும். ஒருத்தனுக்கு தப்பி ஓடுறான்னா இப்ப யார் கை ஓங்கி இருக்கு? சவுல் தாவீதுக்கு தப்பி ஓடுறானால யார் கை ஓங்கி இருக்கு? சவுலின் கை ஓங்கி இருக்கும் போது தாவீது யார மேன்மையா பாடுறாரு? கர்த்தரை பாடுறான். கர்த்தரை குறித்தவன் பார்வை என்ன? ஆமென். அதாவது சவுலும் யோனத்தானும் மரித்த போது தாவீது என்ன பாடினான் தெரியுமா? புலம்பல் பாடினான். ஆனால் கர்த்தரை குறித்து தாவீது என்ன பாடல தெரியுமா? புலம்பல் பாடல. நீ கர்த்தரை குறித்து சங்கீதம் பாடினால் உன் சத்துருவை குறித்து புலம்பல் பாட. ஐயோ போயிட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம கர்த்தரை குறித்தே புலம்பல் பாடுவோம். ஆண்டவரே போயிட்டீரே ஆண்டவரே. குட் ஃப்ரைடேக்கு முந்தின நாள் கசப்பு கலந்த காடியை கொடுத்தார்கள். ஆமென். அவர் பார்த்து, பா நான் இங்க இருக்கிறேன், நீ எவ்வளவு நாள் அந்த கசப்பு கலந்த காடியே குடிச்சிட்டு இருப்ப. ஆமென். ஆண்டவரே போயிட்டீரே ஆண்டவரே. ஒரு இடத்துல குட் ஃப்ரைடே அன்னைக்கு இயேசுவை போல ஒரு சிலையை செஞ்சு ஒரு பெட்டியில படுக்க வச்சு சுத்தி இருக்கிறாங்க. ஆமென். என்ன பண்றதுக்கு இவங்க? ஆமென். சிலர் இருப்பாங்க, இந்த இடத்துலதான் இயேசு விழுந்தார். ஆண்டவர் நான் விழுந்து எழுந்து அங்க இருக்கிறேன், நீ எவ்வளவு நேரம் தான் அதுலயே விழுந்துட்டு இருப்ப. ஆண்டவரை குறித்த பார்வை. ஓ, சத்துரு என்னதான் அவன், அதனாலதான் ஹல்லேலூயா. என் சத்துரு என்னிலும் எப்படிப்பட்டவனா இருந்தானா? பலவானா இருந்தான். ஆனாலும் நான் யார பாடுவேன் தெரியுமா? உன்னதமா. அவர் யார்? அவர் பெரியவர். ஹல்லேலூயா. நம்ம பாடோமே, நீ பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை. இந்த பார்வை தாவீதை ஜெயிக்க வச்சுட்டே இருந்துச்சுங்க. காட்டிலிருந்து தாவீது வெளியே வரணும்னா சிங்கத்தையும் கரடியும் ஜெயிக்கணும். அவன் ஜெயித்தான், வெளியே வந்தான். யுத்த களத்திலிருந்து வெளியே வரணும்னா கோலியாத்தை ஜெயிக்கணும். ஜெயித்தான், வெளியே வந்தான். ஒவ்வொரு சூழ்நிலையிலிருந்து வெளியே வராம அடுத்த நிலையை நோக்கி நகர முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடைபட்டிருக்கிற உங்களுக்கு சொல்லுகிறேன், உன் தேவனை பார்க்கிற விதம் உன்னை ஜெயிக்க வைக்கும். உன் தேவனை பார்க்கிற விதம். ஓடாராபா சதரபா.
ஆண்டவரே, ஆண்டவரே, உங்களை பெருசா பார்க்க விடாத என் கண்களை மூடி இருக்கிற செதில்கள் எல்லாம் கீழே விழுவதாக, கீழே விழுவதாக. என் தேவனை பெரியவராய் பார்க்க விடாதபடிக்கு என் கண்களை அடைத்திருக்கிற செதில்கள். ஆமென். சவுல் கோலியாத்தை பெரியவனா பார்த்தான், கூடாரத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறான். தாவீது கர்த்தரை பெரியவராய் பார்த்தா, சவுலுக்கு மேலே ஏறி நிற்கிறான். ஹல்லேலூயா. ஆமென். சவுல் சொல்ற, மகனே இங்க வா. தாவீதை கூப்பிட்டு, இங்க பாரு, அவன் சிறு வயதிலிருந்தே யுத்த வீரன். உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா. யார் புகழை நம்ம பாடுறது? உம் புகழை இயேசுவை பாடுறோம். ஆனா வரவங்களெல்லாம் கூப்பிட்டு யார் புகழை பாடிட்டு இருக்கிறோம்? சாத்தான் இருக்கான் தெரியுமா? சாத்தான். அதுவும் சத்தமா கேட்டா அவனுக்கு, சத்தமா பேசினா அவனுக்கு சாத்தான். சத்தமா சொன்னா அவனுக்கு கேட்டுரும். நான் அங்க போனேன், கை நீட்டிராத, கை நீட்டிராத, அவ்வளவுதான். ஆமென். மகனே இங்க வா. அவன் சிறு வயதிலிருந்தே யுத்த வீரன். அவனுக்கே தெரியாது. யாருக்கு தெரியாது? கோலியாத்துக்கே தெரியாது. பல நேரத்துல சாத்தான் வந்து நம்ம வீட்டுல வர்றது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? அவனுக்கே மறக்குது நம்ம யாருன்னு. அப்ப நம்ம சொல்லி கொடுப்போம், அவன் யார் தெரியுமா? அவன் ஒரு பெரிய தூதனா இருந்தான், அவன் அப்படி, அவனை தான். ஓ கரெக்ட் இல்ல? ஆமென். தாவீது வரான், இங்க பாருங்க ராஜாவே, எனக்கு அதெல்லாம் தெரியாது. அவன் சிறு வயதுல இருந்து யுத்த வீரன். அப்படியா அப்படிலாம் கேட்கல, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு விசை சிங்கம் வந்துச்சு, கரடி வந்துச்சு. ஆமா, என்னை தப்பு வைத்தார். அவைகள் எப்படியோ அவன் அப்படி.